கல்யாணம் பண்ணுற வரைக்கும் ஏதாவது கிடைச்சா போதுங்கிற இடத்துல தான் மனுஷன் இருக்கிறான் இப்போ. அதுவும் இப்போ இருக்கிற நிலைமை அப்படி தான் இருக்குது நிறைய பேருக்கு. ஆனால் கிடைச்ச பிறகு அவனுக்குள்ளே ஒரு தாட் வருது. நான் சொல்கிறது நார்மல் தாட் வருது, இதை விட பெட்டராக இருந்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாமோ, வெயிட் பண்ணியிருந்தா இதை விட பெட்டராக கிடச்சிருக்குமோ, அப்புறம் எதையாவது பார்க்கும்போது இப்படிலாம் கூட இருந்திருக்கோ, நம்ம தான் பார்க்காம விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த அனதர் சாய்ஸை பற்றி யோசிக்கிற தன்மையில் இருக்கிறாங்க அந்த கடைசி காலத்தில். ஏன்னா நேற்று ஒரு செல்ஃபோனை வாங்கிட்டோம்னா அதை விட பெட்டர் சாய்ஸ் இன்னொன்று வருது, கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தால் நல்ல சாய்ஸ் கிடச்சிருக்குமே. ஒரு காரை வாங்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஒரு வாரம் பத்து நாள் கழித்து பார்த்தா அதை விட பெட்டர் சாய்ஸ் ஒன்று வருது. அப்போ என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஓ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா நல்லது கிடச்சிருக்குமே அப்படின்னு. அதனால தான் ஆண்டவர் பார்க்குறாரு, எல்லா கிரியேஷனையும் ஆதாம்கிட்ட காட்டிட்டார். காட்டி முடிச்சுட்டு சொல்கிறாரு, உனக்கு ஏற்ற துணை இது எதுவுமே இல்லை, இப்போ நான் ஒன்று உருவாக்கி தருவேன் பாரு, அதுதான் உனக்கு இருக்கிறதுலையே ஏற்ற துணை. அதே மாதிரி தான் பிளசனுக்காக இருக்கட்டும் எவாஞ்சலினுக்காக இருக்கட்டும், இது நாள் வரைக்கும் கர்த்தர் இந்த பூமியில் இருக்கிற எல்லாவற்றையும் உங்கள் கண்களிலே காட்டினார். நீங்கள் பார்த்த எவைகளுமே யாருமே எந்த பெண்ணுமே எந்த பையனுமே உங்களுக்கு ஏற்ற துணை கிடையாது. பிளசனுக்கு ஏற்ற துணை எவாஞ்சலின் மட்டும்தான், எவாஞ்சலினுக்கு ஏற்ற துணை பிளசன் மட்டும்தான். அதை புரிந்து கொள்வதுக்கு தான் கர்த்தர் நாள் கர்த்தர் இத்தனை நாள் எடுத்துக்கிட்டார். உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும் ரெண்டு பேரும். No other better choice for you in this world. உனக்குன்னு ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தது அவர் தான், அவருக்குன்னு ஏற்படுத்தி கொடுத்தது நீங்கள் தான். இந்த ரெண்டு பேர் தான், அதான் ஏற்ற துணை. இதுக்கப்புறம் சில நேரத்தில் பார்க்கும்போது நமக்கு தோணும், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சர்ச்சில் ஒரு வந்தாம, ஏன் சர்ச் நான் சர்ச் நடத்தலை, நான் இருந்த சர்ச்சில் ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, ஐயா நான் ஒரு பெரிய நடிகர் பேரை சொன்னாங்க, அந்த நடிகர் மாதிரி மாப்பிள்ளை எதிர்பார்த்தா எனக்கு கிடைக்கலையா அப்படின்னு சொன்னாங்க. உடனே எங்கள் பாஸ்டர் சொன்னார், அதுக்கு நீ நடிகை மாதிரில இருந்திருக்கணும், நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி தானே அது கிடைக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கல்யாணத்துக்கு வரைக்கும் வேற ஒன்றும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. நினைச்ச பிறகு, கல்யாணம் ஆன பிறகு ஒரு மூணு மாதம் கழிச்சு, ஆறு மாதம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு இதை விட பெட்டர் சாய்ஸ் இருக்குமா? நோ மோர் சாய்ஸ், கிடையவே கிடையாது. இதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட், the best, அவ்வளோதான். அப்போது ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அவர்கள் நினைக்கிறது ஆண்டவர் ஏற்ற துணைன்னு ஒன்று கொடுத்தாரு, ஆனால் குடும்ப வாழ்க்கைக்குள்ள நுழையும் போது இந்த ஏற்ற துணையினால ஏற்படக்கூடியதான பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது இல்லை. நிறைய நேரத்தில் நமக்கு ஒரு சந்தேகம் வருது, உண்மையிலே ஏற்ற துணை தானா, இதுதான் கர்த்தர் கொடுத்ததா? நிறைய பேர் சொல்லுவாங்க, குடும்ப வாழ்க்கை என்பது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு கர்த்தர் வந்து வானத்திலேருந்து தேவதையை இறக்கி கொடுத்துருக்கிறாரு அப்படிலாம் சொல்கிறான்னா பொய் சொல்கிறான்னு அர்த்தம். அப்படிலாம் ஒன்றும் இல்லவே இல்லை. நீங்கள் வேணால் இங்கே இருக்க எந்த பாஸ்டர் வேணால் கேளுங்க, உண்மை அதுதான். அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதிர்பார்த்ததில் எத்தனை சதவீதம் எதிர்பார்த்த மாதிரி இருக்குதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம், அவ்வளோதான். நான் இவங்க நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, வெளியே வரும்போது அவங்க ரெண்டு பேரையும் யாரையாவது பார்ப்பாங்க, ச்சே என்ன அன்பாக இருக்காங்கல்ல அப்படின்னு. வீட்டில் போய் பார்க்கணும். வெளியே பார்த்து எதையுமே என்ன செய்யக்கூடாது, டிசைட் பண்ணவே கூடாது. சர்ச்சுக்கு வரும்போதே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தான் வரான். சண்டை போட்டுட்டு வந்துட்டு இங்கே நின்று நின்று கையை உயர்த்தி பாடுறான், சமாதான கர்த்தர் வருமளவும்னு. அப்புறம் போகும்போதும் சண்டை போட்டுக்கிட்டு தான் போகிறான். அப்போ உண்மையில் எதுதான் ஏற்ற துணை? நிறைய பேருக்கு இதுதான் ஏற்ற துணையா. நான் அப்போது கல்யாணமான புதுசில் நிறைய பேருக்கு இந்த நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், எல்லாருக்கும் வரும். ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன், அப்படிலாம் கிடையாது, உனக்கு ஆண்டவர் அப்படி கொடுப்பார் இப்படி கொடுப்பார்லாம் சொல்லியிருப்பாங்க. உண்மையிலேயே கண்டிப்பாக வாழ்க்கைனா பிரச்சனை வரும், வரணும். இருந்தால் தான் நல்லா இருக்கும் பாருங்க குடும்பம். இதே இந்த காலம் இருக்கு பாருங்க, இது வந்து எங்கே பார்த்தாலும் இந்த போன்லெஸ் சாப்பிட்ற காலமாக மாறிடுச்சு. எங்கே போனாலும் எதுக்கு எடுத்தாலும் போன்லெஸ் போன்லெஸ்ங்கிறான். இந்த போன்லெஸ் சாப்பிட்றதுல அப்படி என்னதான் இருக்குன்னே தெரியாது. நம்ம எங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போதெல்லாம் நாலு எலும்பு நடுவில் இருந்தால் தான் கடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் கொஞ்சம் ஏதாவது ஒன்று அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீடு வந்து இந்த சினிமாலெல்லாம் அந்த காலத்தில் காட்டுற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். வீட்டுக்கு வந்த உடனே மனைவி, நாதா வந்து விட்டீர்களா, உங்கள் கால்களை கழுவ தண்ணீர் கொண்டு வந்து தரட்டுமா அப்படின்னா, இப்போ அவரும் வேண்டாம் மகாராணி, நான் வரும்போதே எல்லா வேலையும் முடித்து விட்டேன். வீடு நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. கதவை தட்டி அந்த அம்மா திறக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆனால் தான் அவனும் கொஞ்சம் டென்ஷன் ஆவான். எங்கே இருக்க, எங்கே இருந்தால் என்ன, கதவை திறந்தோமா இல்லையாப்ப, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க அப்படின்னு இருந்தால் தான் ஏதோ ஒரு ஃபேமிலி நல்லாவும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நம்ம எதிர்பார்க்கறது எப்படி இருக்குன்னா அப்படியே. அப்போ எனக்கும் ஆரம்பத்தில் கல்யாணமான புதுசில் சில காரியங்களை எக்ஸ்பெக்டேஷன், ஏன்னா இன்னைக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் இருக்கிறதுலே பெரிய ப்ராப்ளம். அவன் என்னென்னமோ எதிர்பார்த்துட்டு ஆரம்பிக்கிறான், ஒன்றுமே இல்லைன்னொன்னே ரொம்ப டென்ஷன் ஆயிடறான் நிறைய பேர். அப்போ எக்ஸ்பெக்டேஷனோட கல்யாணம் பண்ணும்போது இந்த ஏற்ற துணைனா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். எனக்கு சொல்லி கொடுத்தார் பர்சனலி. நான் அதை தான் ரெண்டு பேருக்குமே சொல்லிட்டு நான் அவர்களுக்காக ஜெபம் பண்ண விரும்புகிறேன். உண்மையிலே ஏற்ற துணைனா என்ன? உங்கள் எல்லாரையும் கேட்டால் இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏற்ற துணைனா என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு ஏற்ற மாதிரி, நான் நினைக்கிற மாதிரி, நான் விரும்புகிற மாதிரி, கணவன் விரும்புகிற மாதிரி மனைவி இருக்கணும், மனைவி விரும்புகிற மாதிரி கணவன் இருக்கணும். ரெண்டு பேரும் உட்காந்து அதை தான் சொல்லுவாங்க. நீங்கள் உட்காந்து ரெண்டு பேர்ட்டையும் கேட்டிங்கன்னா ஏற்ற துணை எதுன்னு கேட்டிங்கன்னா, what I expected, நான் இப்படி விரும்பினேன், ஆனால் எப்படி வந்திருக்கும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன நினச்சிங்களோ அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். பெரும்பாலும் நான் சொல்கிறது ஒரு செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு அப்படிதான் ஆப்போசிட்டாக இருக்கும். அப்படின்னா இந்த ஏற்ற துணைனா என்னதான்?
இத்தனைக்கும் பரிசுத்தவான்கள் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, பரிசுத்தவான்கள் வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதில் வேற நல்ல தேவ பிரசன்னமும் இருந்துச்சு, இல்லாமலாம் இல்லை. இங்கே இருக்கிற எல்லாருடைய கல்யாணத்துலையும் அப்படி இருந்துச்சு. ஆனால் திருமணம் பண்ணி வீட்டுக்கு போனோம்னா கொஞ்ச நாளில் பார்த்தோம்னா பிரச்சனை அது இதுன்னு வரும்போது நிறைய ஆவிக்குரியவர்களுக்கு, ஏன் இன்னும் ஊழியக்காரர்களுக்கே சந்தேகம், உண்மையிலே இது கர்த்தர் கொடுத்தது தானா? ஊழியக்காரங்களாம் உட்காந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா பாதி நாள் குடும்ப வாழ்க்கையை பற்றி தான் பேசுவாங்க. அவங்கவுங்களுடைய ஆறுதல் அடையிறதுக்கு பேசி பார்த்துப்பாங்க அவங்கவுங்க குடும்பத்தில் என்ன நடந்துச்சுன்னு. அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க, இது உண்மையிலே ஏற்ற துணையான்னு. அப்போ ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார், ஏற்ற துணைனா ஆக்சுவலாக என்ன நீ நினைக்கிற அப்படின்னு. நாம என்ன நினைக்கிறோம், அப்படியே நான் என்ன நினைக்கிறேனோ அதான் அங்கே இருக்கணும். அப்போ ஆண்டவர் சொன்னார், அதெல்லாம் ஏற்ற துணை. ஒரு உதாரணத்தில் ஆண்டவர் சொன்னார், ஒரு கப்புக்கு ஏற்ற துணை என்ன தெரியுமா? ஒரு கப்புக்கு ஏற்ற துணை இன்னொரு கப் அல்ல. கப்புக்கு ஏற்ற துணை என்னது? சாசர். ஒரு போல்ட்டுக்கு ஏற்ற துணை நட்டு, இன்னொரு போல்ட் இல்லை. ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் அதற்கு பேர் ஏற்ற துணை கிடையாது. ரெண்டும் ஆப்போசிட்டா இருக்கும், ஆனா ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலை செய்யும். ரெண்டும் சேர்ந்து முக்கியமான ஒரு வேலையை செய்யும். அந்த ரெண்டும் இணைந்திருந்தால் தான் அந்த வேலை நடக்கும். ஆனா பார்க்கறதுக்கு ரெண்டும் வேற மாதிரி தான் இருக்கும். நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, எந்த காரியத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க, ரெண்டும் வேற மாதிரி இருந்தாதான் ஏற்ற துணை. நெகட்டிவும் பாசிட்டிவும் சேரணும். ரெண்டு நெகட்டிவ் சேர்ந்தா சிக்கல், ரெண்டு பாசிட்டிவ் சேர்ந்தா சிக்கல். எதுவுமே ஆண்டவர் வைக்கும் போது அப்படிதான் வச்சிருக்காரு. நீங்க பைபிள்ல இருந்து வேணா எடுத்துக்கோங்க, இரவும் பகலும், இரவு ஃபுல்லா இருட்டா இருக்கும், பகல் ஃபுல்லா வெளிச்சமா இருக்கும், ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு நாள். அப்ப ஏற்ற துணை என்பது எதை குறிக்கிறது? உங்களை மாதிரி அவங்க இருக்கிறதும் அவங்கள மாதிரி நீங்க இருக்கிறதும் இல்ல, உங்களையும் அவங்களையும் ஒரு ஏற்ற காரியத்திற்காக கர்த்தர் இணைத்திருக்கிறார். பரலோகத்திலிருந்து அந்த வேலை இருக்கிறது, ஹெவன்லி பர்பஸ். ஆதாமையும் எடுத்துக்கோங்க, சாரி ஆபிரகாமை எடுத்துக்கோங்க, ஏவாள் எடுத்துக்கோங்க, ரெண்டு பேரும் வேற வேறையா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் இணைச்சதுக்கு கர்த்தருடைய திட்டம் ஈசாக்குன்னு ஒருத்தனை கொண்டு வரணும், அவ்வளவுதான். அந்த திட்டத்தை நிறைவேற்றணும். அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ரெண்டு பேரையும் ஒன்னா இணைப்பார் கர்த்தர். அதுதான் ஏற்ற துணை. அந்த ரெண்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்க. இன்னைக்கு நாம மற்ற காரியங்களை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு குடும்ப வாழ்க்கையில எனக்கு நான்வெஜ் பிடிக்கும், அவங்களுக்கு நான்வெஜ் செய்ய தெரியாது. எனக்கு லைட் கலர் பிடிக்கும், அவங்களுக்கு டார்க் கலர் தான் பிடிக்குது. நான் இப்படி ஆளு, அவங்க இப்படி இருக்காங்க, எல்லாத்துலேயும் எனக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க, ஒன்றுத்துல கூட எனக்கும் அவங்களுக்கும் ஒத்தே போறதில்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் இன்னும் வேதத்துக்குள் வரவில்லைன்னு அர்த்தம். இன்னும் வேதத்துக்குள்ள நீங்க வரல. பைபிள் படி ஏற்ற துணைன்னா எதை குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ரெண்டு பேரையும் இணைப்பதற்கு பரலோகத்துல ஒரு திட்டம் இருக்கிறது. Heavenly purpose. எங்கேயோ பிறந்திருக்கிற ரெபேக்காளுக்கும் கானானுக்குள்ள இருக்கிறதான ஈசாக்குக்கும் ஒரு திட்டம் இருக்கு. அவங்க ரெண்டு பிள்ளைகளை பெற்றெடுக்கணும், யாக்கோபையும் ஏசாவையும். இந்த ரெண்டும் ரெண்டு சந்ததியாய் மாறணும். இந்த ரெண்டு சந்ததிகளுக்கு பின்னால் மிகப்பெரிய ஆவிக்குரிய காரியம் பூமியில் இருக்கிறது. அதுக்காக எங்கேயோ இருக்கிற ரெபேக்காளை கொண்டு வந்து ஈசாக்கு கையில ஒப்படைக்கிறார். ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் எவ்வளவு வயசு வித்தியாசம்? இருபது வருஷம் குழந்தை இல்லை. ரெபே ஈசாக்கு வெறும் கானானுக்குள்ளேயே இருக்கிறவர். ஆனா இந்த அம்மா சிரியா தேசத்துல வளர்ந்தவங்க. அவங்க கலாச்சாரம் வேற, இவங்க கலாச்சாரம் வேற, எல்லாமே ஆப்போசிட்டா இருக்கும். ஆனா ஒரே ஒரு காரியத்தில் மட்டும் அவர்கள் இணைக்கப்பட்டிருப்பார்கள், ஹெவன்லி பர்பஸ். இந்த ரெண்டு பேரும் இன்னையிலிருந்தே, ஏன்னா இப்ப இந்த பிள்ளைகள் இன்னைக்கு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்றதுனால சொல்றேன், இன்னையிலிருந்தே ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டிய மிக முக்கியமான கேள்வி, எங்களை எந்த ஹெவன்லி பர்பஸுக்காக இணைத்திருக்கிறீர்கள்? ஒரு பரலோகத்தின் திட்டம் எங்களை கொண்டு இந்த பூமியிலே செய்ய வேண்டி இருக்கிறது. அதுக்கு தான் எங்களை இணைஞ்சிருக்கிறீங்க. ஆதாம படைக்கும் போதே கர்த்தர் அப்படித்தான் சொல்றாரு மல்கியால, அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? அவருக்குள் ஆவி பரிபூர்ணமாய் இருந்தது, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே. அப்ப கர்த்தருக்கு ஹெவன்ல இவர்கள் மூலமாக பூமியில செய்வதற்கு ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கத்தை முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதை அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும் போது, நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன், எப்ப நீங்க அதை கேட்டு அந்த ஹெவன்லி வேலையை ஒன்னா ஒருமனப்பட்டு செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ, மற்ற எல்லா காரியங்களிலும் நீங்கள் ஒருமனப்பட தொடங்குவீர்கள். அதுதான் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஃபேமிலி லைஃபை நடத்துறதுக்கான கீ பாயிண்ட். எல்லாம் சரியாகணும்னு நீங்க நினைக்க வேண்டாம். தேவன் இணைச்ச இடத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும் போது, அந்த பர்பஸ்ல நீங்க நிற்கும் போது மிச்சம் எல்லாமே சரியா நடக்கும். அவ் அத்தனையும் பர்ஃபெக்டா நடக்கும். ரெண்டு பிள்ளைகளுக்குமே நான் அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். அந்த மகனா இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும், இவர்களின் ரெண்டு பேரையும் நாம் சின்ன வயசுல இருந்தே பார்த்திருக்கிறோம். அவர்கள் ஆரம்பிக்கும் போதே அந்த திட்டத்தோடு கூட, இன்னைக்கு முதல் பிரேயர் அவங்க பண்ணும் போதே ஒரு முதல் பிரேயர் என்னவா இருக்கணும்னா, எங்களை இணைச்சதுக்கு உங்க திட்டம் என்ன ஆண்டவரே, எங்களை கொண்டு வந்ததுக்கு உங்களுடைய முகாந்தரம் என்ன, எங்களை ஏன் இணைச்சிங்க? நமக்கு ஆயிரம், இப்போ வேஞ்சலினுக்கு ஆயிரம் தாட்ஸ் மைண்ட்ல இருக்கும். கல்யாணம் ஆனா அங்க போகணும், இங்க போகணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். பிளஸனுக்கு ஆயிரம் காரியங்கள் இருக்கும். இது எல்லாம் அது அவர்களை சம்பந்தப்பட்டது. தேவன் சம்பந்தப்பட்டது எது? தேவன் எதற்காக எங்களை இணைத்தார், எங்கள் மூலமாக என்ன செய்ய விரும்புகிறார், அதை செய்து நாங்கள் முடிக்க வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்து ஒருமனப்பட்டு அந்த காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது மற்ற எல்லா காரியங்களும் அவங்க லைஃப்ல ரொம்ப சுமூகமா நடக்கும். ஏன் தெரியுமா? ஹெவனுடைய விஷயத்தை நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க விஷயத்தை ஹெவன் பார்த்துக்கொள்ளும். ஹெவனே எல்லாத்தையும் செய்யும், தேவனே எல்லாவற்றையும் செய்வார். ஏற்றி எல்லாவற்றையும் ஏற்ற துணையாய் மாத்தி கொடுத்துருவார், அத்தனையும் பர்ஃபெக்ட் ஆக்கி கொடுத்துருவார். அந்த ஒரு விஷயத்தில் மாத்திரம் ஏன் எது ஏற்ற துணைங்கிறத அவங்க கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். இதுதான் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற டாஸ்க். இந்த டாஸ்க்ல அவங்க ரெண்டு பேருமே சக்சஸ் பண்ணிட்டாங்கன்னா மிச்சம் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு அந்த டாஸ்கை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். பூமியில ரெண்டு ஆவிக்குரிய பெற்றோர்கள், அது மட்டும் இல்ல ரெண்டு பேருமே ஊழியக்காரர்கள். அது பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கு நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு பெரிய பிளஸ்ஸிங். ரெண்டு பேருமே ஊழியக்காரருடைய முன்னோர்களாக கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பெரிய ஆசீர்வாதம். எனவே ரெண்டு பிள்ளைகளுக்காக நான் சொல்லக்கூடிய ரெண்டு காரியம். ஒன்று, இந்த உலகத்தில் இவாஞ்சலினை தவிர பிளஸனை தவிர உங்களுக்கு ஏற்ற துணை என்பது இல்லவே இல்லை. இது வரைக்கும் அதுக்கு தான் கர்த்தர் உங்களுக்காக வெயிட் பண்ணாரு. நீங்க புரிஞ்சுக்கணும், இதை தவிர வேற ஒரு பெஸ்ட் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. ரெண்டாவது, எங்களை இணைத்ததுக்கு தேவனுடைய திட்டம் என்ன, அதன் மூலமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அது இன்னையிலிருந்து நாம கேட்கிற கேள்வியாக இருக்கணும். அந்த கேள்விக்கு கர்த்தர் உங்களுக்கு பதில் தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் இந்த பிள்ளைகளுக்காக இருக்கிற இடத்துல அப்படியே கரங்களை உயர்த்தி கண்களை மூடி ஒரே ஒரு சின்ன ஜெபத்தை செய்வோமா? இந்த விஷயத்தை அவர்கள் கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். கண்டுபிடிக்க தொடங்கிட்டாங்கன்னா இந்த குடும்பத்தை போல பரலோகத்தை பிரதிபலிக்கிற குடும்பம் உலகத்திலே வேற இருக்காது. ஏன்னா பரலோகத்தினுடைய திட்டம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா பரலோகத்தினுடைய மகிமை மூட தொடங்கும். நாம் இவர்களுக்காக ஜெபிக்க போகிறோம். எல்லா கரங்களை இந்த பிள்ளைக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை இணைத்த நோக்கம் என்ன, இந்த பிள்ளைகளை நீர் இந்த நாளிலே கொண்டு வந்து சேர்த்து கொடுத்ததுக்கு பரலோகத்தினுடைய திட்டம் என்ன, அந்த திட்டத்தை இந்த பிள்ளைகளுக்கு நீர் விளக்கி தர வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் சர்வ வல்லமை உள்ள தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காய் உமக்கு நன்றி. உம்முடைய கிருபையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். எங்க ரெண்டு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சிறு வயது முதல் கொண்டே நீர் இந்த பிள்ளைகளை ஆண்டவரை உருவாக்கி கொண்டு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. ஆண்டவரே, கொண்டு வந்து இன்னைக்கு அந்த முகாந்திரத்தை நிறைவேற்றுகிற நாளுக்கு வந்திருக்கிறீங்க. இது முதல் கொண்டு தேவனுடைய திட்டம் இந்த குடும்பத்தில் நிறைவேற போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகள் அதை உம்மிடத்திலிருந்து கற்று உம்மிடத்திலிருந்து பெற்று அதை இந்த பூமியிலே நிறைவேற்றி ஆண்டவரே அவர்கள் நீர் வருமளவும் அதை செய்ய கர்த்தர் கிருபை தருவீராக. மகிமையுள்ள கரத்தில் எங்கள் பிள்ளைகளை தாழ்த்துகிறோம். ஆசீர்வதியும். நீர் மூன்றாவது நபராய் இருந்து முப்பரி நூலாய் இருந்து இந்த குடும்பத்தை நடத்த போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.